அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம தோட்டத்தில் குளிரும் மழையும் சேர்ந்து இருந்தாலும் நாங்கள் எங்கள் ஒற்றுமையை காட்டுவோம்னு சொல்லி இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் செடி, அவரை செடி, பச்சை மிளகாய் செடி, முடக்கத்தான் கீரை, கற்பூரவள்ளி, துளசி பூக்கள், நிறைய பூக்கள் எல்லாமே இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா நேரங்கள்லேயும் அறுவடை குறைவில்லாமல் கிடைக்கிற நம்ம தோட்டம். ஒரே செடியில் இந்த 4 கத்திரிக்காய் நல்ல சைஸ், பெரிய சைஸாக இருந்தது. மழை துளியோடு அந்த கத்திரிக்காய் வந்து செடியில் இருக்கும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு கண்ணை கவருமா ரொம்ப அழகாக இருந்தது. சரி, இதுக்கு மேலே முத்த விட வேண்டாம்னு சொல்லி பறிச்சாச்சு. ஏன்னா கண்டினியூஸாக மழை வந்துகிட்டே இருக்கனால நிறைய பிஞ்சுகள்லாம் வெம்பி கொட்டிடுச்சு. சரி, இருக்கிற கத்திரிக்காவை நம்ம பறிச்சிடுவோம். அதுக்கப்புறமா பூக்கள் நிறையா விட்டுருக்காங்க, பிஞ்சுகள் ஆரம்பிக்க ரெடி ஆகிட்டாங்க. அப்படியே நம்ம அவரைக்கொடி, கோழி அவரை நல்லா கொடுத்துருந்தாங்க, பட்டை அவரையும் கொடுத்துருந்தாங்க. அவங்களையும் அப்படியே கட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நமக்கு சாம்பாருக்கு தேவையான காய்கறி கிடச்சாச்சு. அவரைக்காய், கத்திரிக்காய் கிடச்சாச்சு. ரெண்டையும் போட்டு சாம்பார் வச்சிடலான்னு சொல்லி முடக்கத்தான் வந்து இன்றைக்கி சட்னிக்காக நான் பறிச்சிருக்கேன். மழை விட்டுருக்கு இன்றைக்கி தான் கொஞ்சம். இந்த நேரத்தில் நம்ம முடக்கத்தான் சட்னி சாப்பிடும்போது நம்மளுக்கு கை கால் வலி, சளி தொல்லையெல்லாம் கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். அதனால் முடக்கத்தானே இன்றைக்கி கொஞ்சம் பறிச்சிருக்கேன் நான். அப்படியே கொஞ்சம் தேவையான அளவு பச்சை மிளகா பறிச்சாச்சு. 3 செடியில் இருந்தது, ஆனால் நான் ஒரு செடிக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் பறிச்சிருக்கேன் நான். எப்படி இருக்காங்க பாருங்கள். என்ன தான் நம்ம கடையில் வாங்குறதுக்கும் நம்ம தோட்டத்தில் பறிக்கும்போது இருக்கிற ஃப்ரெஷ்ஷான காய்கறியும் கலப்படம் இல்லாத காய்கறியும் சாப்பிடும்பொழுது நம்ம உடலுக்கும் நல்லது, நம்ம மனசுக்கும் நல்லது. நம்ம பார்த்து பார்த்து அறுவடை செய்யும்பொழுது அதனுடைய சந்தோஷம் நம்ம மனசை இதமாக வச்சுருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை கிடைக்கும் நமக்கு. ஃபுல்லாக காம்பு ஃபுல்லாக பிஞ்சுகள் தான் நல்லா கொடுக்குறாங்க இந்த பச்சை மிளகாய் செடி. நல்லா காய்கறி சைஸும் நல்லா பெருசாக இருக்குது, மிளகாய் சைஸு.